எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. கடகராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவு மூலமா தெரிஞ்சுக்கலாம். 12 ராசிகள்ல நான்காவதா அமைஞ்சிருக்கக்கூடியதுதான் இந்த கடகம். பொதுவா கடகராசியில பிறந்தவங்க அனைவருக்குமே நல்ல குணம், அமைதி, ஒழுக்கம், இரக்க குணம் கொண்டவங்களா தான் இருப்பாங்க. அதே சமயங்கள்ல தாயோட அக்கறை காட்டுறதுலயும் விட்டு கொடுக்கறதுலயும் தியாகம் கொண்ட குணங்களை கொண்டிருக்கக்கூடியவங்க இவங்க தான். மத்தவங்களுக்கு ஓடி வந்து முதல் ஆளா உதவி செய்யறதுல இவங்களை மிஞ்ச ஆளே கிடையாது. வாழ்க்கையில தங்களுக்குன்னு தனி கொள்கையை வகுத்துக்கிட்டு அதன்படி வாழக்கூடியவங்க இந்த கடகராசிக்காரங்க. கடகராசியில பிறந்தவங்க எப்போதுமே தங்களுக்குன்னு ஒரு கடமை இருக்கிறதா நினைச்சு செயல்படக்கூடியவங்க. உலகத்துல இருந்த சிறந்த தாய் தந்தை யாருன்னு கேட்டா இந்த கடகராசியில பிறந்தவங்களாதான் சொல்லப்படும். தங்களுடைய பிள்ளைகளுக்காக எதையுமே தியாகம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப மென்மையாகவும் எளிதில் அணுகக்கூடியவங்களா இருந்தாலும் தங்களுக்குன்னு வர்றப்ப துணிந்து போராடவும் தயங்க மாட்டாங்க. வழிகளோட நீண்ட காலம் வாழக்கூடியனாலும் இவங்களால முடியும். அது மட்டும் இல்லாம ஒருத்தருக்கு ஒண்ணு கொடுக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா தன்னோட எதையுமே வச்சுக்காம அனைத்துமே கொடுக்கக்கூடியவங்க. இவங்களோட குணத்தை தெரிஞ்சுக்கிட்டு பலர் இவங்களை ஏமாற்ற முயற்சி செய்யலாம். ஆனா தங்களுக்கு வேண்டிய காரியங்களை சாதிச்சுட்டு இவங்களை கழட்டி விடுறவங்கள இவங்க என்னைக்குமே அணுக மாட்டாங்க. இப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நம்ம வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை தங்களுடைய வாழ்க்கையில சந்திச்சுட்டு வராங்க. அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல கணவன் மனைவி பிரச்சனை, காதலர்களா இருக்கிறவங்களுக்கு இடையே பிரச்சனை, கணவன் மனைவி உறவுக்குள்ள சிக்கல், மன அழுத்தம், பிரிஞ்சிருக்கக்கூடிய காதலர்களை கூட ஒண்ணு சேர்த்து வைக்கிறது, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்யறது, தொழில் விருத்திடையை செய்யறது, பணவரவை உண்டாக்க செய்யறது, செவ்வாய் தோஷம், மேலும் பல்வேறு ஜாதக பிரச்சனைகளுக்கும் தொலைபேசி மூலியமாவே தீர்வு சொல்லப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். சந்திரனை ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடியவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. இந்த மாசம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியதா இருக்குது. நவகிரகங்கள் பயணமும் கொஞ்சம் சாதகம் இல்லாத நிலையில இருக்கிறதால எந்த ஒரு விஷயங்களையும் யோசிச்சு செயல்பட பாருங்க. அது மட்டும் இல்லாம ஏழாவது வீட்டுல சுக்கிரனும் செவ்வாயும் இணைஞ்சு இருந்தாலும் மாதத்தோட முதல் வாரத்திலேயே சுக்கிரன் இடப்பெயர்ச்சியாகி 8ஆம் வீட்டுக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறது சிறப்பான ஒன்னா பார்க்கப்படுறதில்ல. அஷ்டமஸ்தானத்துல ஏற்கனவே சனி புதன் சூரியன் சேர்ந்திருக்கிறதால சுக்கிரனும் கூடவே இணைஞ்சிருக்கிறதால பண விஷயங்கள்ல கவனமா இருக்க பாருங்க. எந்த விஷயத்தையுமே ஒரு தடவைக்கு இருமுறை யோசிச்சு முடிவு செய்யறது தான் நல்லது. மாதத்தோட முதல் 15 நாட்கள் அஷ்டம சனியோட சூரியன் பயணம் செய்யறதால எதையுமே எடுத்தேன் கவிழ்த்தேன்னு முடிவு செய்யாதீங்க. 16ஆம் தேதிக்கு மேல செவ்வாய் இடப்பெயர்ச்சியாகி சனியோட இணையறதால குழப்பமான மனநிலை தான் இருக்கும். 10ஆம் வீட்டுல பயணம் செய்யக்கூடிய குருவால பதவியில திடீர் மாற்றம் வரலாம். வேலையில இடமாற்றமும் உண்டாகலாம். அது மட்டும் இல்லாம யுத்த கிரகங்களோட சேர்க்க மன உளைச்சலை ஏற்படுத்தத்தான் செய்யும்.
மார்ச் மாதத்துல புதிய முடிவுகளை எடுக்காதீங்க. குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி திருமண சுபகாரிய தொடர்பா இந்த நேரம் பேசாம தள்ளி போடுறதுதான் நல்லது. புதிய தொழில் முதலீடுகள்ல கவனமா இருக்க பாருங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்க அக்கறை காட்டுறது அவசியம். கூடுதல் விழிப்புணர்வோட இருக்க பாருங்க. ஆரோக்கியமான உணவு முறைகளையும் எடுத்துட்டு வாங்க. உடலை நீரேற்றமாகவும் வச்சிருக்கிறது நல்லது. அதே மாதிரி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உணர்வு பூர்வமா முடிவெடுக்கிறத விட இந்த மாசம் அறிவு பூர்வமா முடிவெடுக்கிறதா நல்லது. உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுறது அவசியம். அதே மாதிரி இரவு நேர பயணங்களை நீங்க தவிர்க்க பாருங்க. அது மட்டும் இல்லாம காரமான உணவுகளை நீங்க தவிர்க்கிறது நல்லது. கோடை காலம் ஆரம்பிக்கிறதால காரமான உணவுகளை நீங்க முற்றிலுமா தவிர்க்கிறது நல்லது. மேலும் இந்த மாசத்துல மகா சிவராத்திரி நாள்லையும் மற்ற நாட்கள்லையும் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட பாருங்க. பங்குனி உத்தர நாள்ல அன்னதானம் செஞ்சுட்டு வாங்க, நல்லதே நடக்கும். வேலையிலும் உடல் ஆரோக்கியத்திலும் வரக்கூடிய பிரச்சனைகளும் கட்டுக்குள்ள இருக்கும். மேலும் மார்ச் மாதத்துக்கு பின்னாடி கடகராசிக்காரங்களுக்கு சற்று நல்ல நிலைமை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. மேலும் கடகராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலன்கள் பார்க்கிறப்ப புனர்பூசம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு மனக்காரகன் சொல்லக்கூடிய சந்திரனும் ஞானக்காரகனோட குருவோட அம்சத்துல பிறந்த உங்களுக்கு இந்த மாசத்துல குருவோட பார்வை பொருளாதார நிலையை உங்களுக்கு உயர்வடைய செய்யும். குடும்பத்துல நிம்மதியான சூழலை இனி வரும் காலங்கள்ல ஏற்படுத்தும். சந்தோஷத்தை அதிகரிக்கும். உடல் நிலையில முன்னேற்றத்தையும் உண்டாக்கும். எதிரிகளால் உண்டான சங்கடங்களும் விலகி போகும். வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை என்னாலும் அஷ்டமஸ்தானத்துல சனி செவ்வாய் இணைஞ்சிருக்கிறதால செயல்களை நீங்க அக்கறை காட்டுறது அவசியம். எந்த ஒண்ணுலுமே அவசர கதி படாம நிதானமா செயல்பட பாருங்க. உடல் நிலையிலையும் நீங்க அக்கறை காட்டுறது அவசியம். அதே மாதிரி அலுவலக பணியில நெருக்கடிகள் தோன்ற வாய்ப்பு இருக்கிறதால கவனமா செயல்பட்டீங்கன்னா பலவித சங்கடங்களை தோன்றாம மறைய வைக்கலாம். அதே மாதிரி வியாபாரம் தொழில எதிர்பாராத சங்கடம் போட்டிகளும் ஏற்படலாம். உங்களுக்கு எதிராக சில பேர் மறைமுகமா சதிகள் செய்யலாங்கிறதால எந்த ஒரு விஷயங்கள்லையும் விழிப்புணர்வோடு இருக்க பாருங்க. பெண்களா இருக்கிறவங்க உங்களுடைய உடல்நிலையில கவனமா இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையோட உடல் நிலையிலையும் நீங்க கவனம் செலுத்த பாருங்க. அதே மாதிரி இரவு நேர பயணங்களை நீங்க தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்துல நிம்மதி இருக்கும். புதிய முதலீடுகள் முயற்சிகள்ங்கிறது இந்த மாசத்துல வேண்டாம். பழைய செயல்கள்ல நிதானமா இருக்க பாருங்க. அதே மாதிரி புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுறப்ப முழுசா படிச்சு பார்த்து பின்னாடி அதுக்கு பின்னாடி எந்த ஒப்பந்தங்கள்லையும் நீங்க கையெழுத்திடுறது தான் நல்லது. அதே மாதிரி விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு விளை பொருட்களை விற்கிறதுல கொஞ்சம் சங்கடம் உண்டாகலாம். எதிர்பாராத விலை கிடைக்காமலும் போகலாம். மனம் தளராதீங்க. இனி வரும் காலங்கள்ல உங்களுக்கு ஏற்றமான காலமா அமைய போகுது. பணியாளர்களா இருக்கிறவங்க உங்களுடைய வேலையில முழுமையா கவனம் செலுத்துறது தான் நல்லது. இல்லைன்னா பிரச்சனைகள் உண்டாகலாம். மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில கூடுதல் அக்கறை செலுத்திட்டு வாங்க.
மேலும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க அம்மன் வழிபாட்டை மேற்கொண்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அல்லல்கள் எல்லாமே நீங்கும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சர்வ சக்திக்கும் காரகனா சொல்லக்கூடிய சனியையும் அறிவு காரகனா குருவோட அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாசத்துல சில நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய மாசமா தான் இருக்கும். உங்க நட்சத்திர நாதன் 8ஆம் இடத்துல ஆட்சி பெற்று சந்திருக்கிறதோட பூர்வ புண்ணியாதிபதியும் ஜீவாதிபதியுமான செவ்வாய் பகவான் அங்க இணையறதால உங்க அந்தஸ்துக்கும் செல்வாக்குக்கும் இது கொஞ்சம் சோதனை காலமா தான் இருக்குது. தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை தேடி வரக்கூடுங்கிறதால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு செயல்பட பாருங்க. வழக்குகள்லையும் செயல்கள்லையும் தடைகள் தாமதம் ஏற்படுங்கிறதால நிதானத்தை கடைபிடிக்கிறது அவசியம். அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்ல சில சங்கடங்களை வழக்குல சந்திக்க வேண்டியதா தான் இருக்குது. இருந்தாலும் முயற்சி ஸ்தானத்துல சந்திரிக்கக்கூடிய கேது பகவானால எந்தவித சங்கடங்கள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட போறீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியளிக்கக்கூடிய வகையில் ஏற்பட போகுது. பாகிஸ்தானத்துல இருக்கக்கூடிய தானாதிபதியும் ராகுவோட இணையறதால எதிர்பார்த்த வரவு இருக்கும். தெய்வ அருளால நீங்க மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள்ல லாபமும் உண்டாகும். அதே மாதிரி அந்நியர்கள் வெளியே ஆதாயமும் அதிகரிக்க போகுது. தொழில் வியாபாரத்துல பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. திட்டமிட்டு செயல்படக்கூடிய காரியங்கள்ல உங்களுக்கு லாபம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம மாதத்தோட பிற்பகுதியிலே சுக்கிர பகவான் சாதகமா சஞ்சரிக்க இருக்கிறதால உங்களுக்கு பண வரவும் அதிகரிக்க வைப்பாரு. அது மட்டும் இல்லாம பொன்பொருள் சேர்க்கையும் உண்டாகும். நினைச்சதை உங்களால நிறைவேற்றி சாதிக்க முடியும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய செயல்கள்ல நீங்க நிதானத்தை கடைபிடிக்கிறது அவசியம். புதிய முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது. அலுவலக பணியில இருக்கிறவங்க கவனமோட செயல்பட்டா சங்கடங்கள்ல இருந்து விடுபட முடியும். அது மட்டும் இல்லாம புதிய நட்பு விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். குடும்பத்தினர் ஆதரவு உங்களுக்கு இருக்குது. வாழ்க்கை துணையோட நலன்லையும் இந்த மாசம் நீங்க கூடுதலா கவனம் செலுத்த பாருங்க. உஷ்ண சம்பந்தமான நோய் வருங்கிறதால எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். உடலை நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. விவசாயிகளா இருக்கிறவங்க எதுலையுமே அவசரம் காட்டாம இருக்கிறது நல்லது. விலை பொருளை விற்கிறதுலையும் யோசிச்சு செயல்பட்டா லாபமும் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டா அதிருப்திக்கு இடமளிக்காம உங்களால செயல்பட முடியும். அதே மாதிரி மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல கூடுதல் கவனம் செலுத்த பாருங்க. மேலும் நீங்க நவகிரக வழிபாட்டு செஞ்சுட்டு வாங்க, எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு கல்வி காரகனோட புதனும் மனக்காரகன் சொல்லக்கூடிய சந்திரனோட அம்சத்துல பிறந்திருக்கக்கூடியவங்க தான் நீங்க. அனைத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு செயலாற்றக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இயல்பாவே இருக்கும். சரின்னு மனசுல எது படுதோ அதை துணிச்சலோட செஞ்சு காட்டக்கூடியவங்க நீங்க தான். வாதிடக்கூடியவங்களும் நீங்க தான். இந்த மாசம் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரிக்கக்கூடிய கேதுவால முயற்சிகள் எல்லாமே வெற்றியா மாறும். துணிச்சலோடையும் தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் எந்த ஒரு விஷயங்களையும் செய்ய போறீங்க. இன்னொரு பக்கம் அஷ்டமஸ்தானத்துல சனி செவ்வாய் சஞ்சரிச்சாலும் அது உங்களுக்கு மறைவு ஸ்தானங்கிறதால பெருமளவுக்கு நஷ்டம் ஏற்படாது. இருந்தாலும் ஒவ்வொரு விஷயங்களும் நீங்க கவனமா செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய செயல்கள் எல்லாமே நிறைவேறும். வியாபாரம், தொழில் அபிவிருத்தி இது எல்லாமே தங்கு தடை இல்லாம நடக்கும். எதிர்பாராத வரவு உண்டாகும். பாகிஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியனாலையும் ராகுவோட பார்வை மூன்றாம் இடத்துல பதிகிறதாலையும் அரசு வழி முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். வருமானம் பல வழிகளிலும் வரும். தடைப்பட்ட முயற்சியும் நிறைவேறும். இதுவரையில இருந்துட்டு வந்த சங்கடங்களும் விலக ஆரம்பிக்கும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை துணையோட எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா குடும்பத்துல சங்கடம் இல்லாம வாழலாம். உடல் நிலையிலும் நீங்க கூடுதல் கவனம் செலுத்த பாருங்க. அதே மாதிரி பணிபுரிகிற இடத்துல விழிப்புணர்வோட இருக்கிறது அவசியம். இல்லைன்னா அதிகாரிகள் கண்டிப்புக்கு ஆளாகலாம். இந்த மாசத்துல புதிய முயற்சி, சொத்து சேர்க்கை எதுவுமே வேண்டாம். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு கூடுதல் கவனத்தோட செயல்பட்டீங்கன்னா சங்கடங்கள் எதுவுமே நேராது. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதங்கள்ல என்ன நிறைவேறக்கூடிய வகையில தான் இருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்க வேற சிந்தனைகளை ஒதுக்கிட்டு படிப்புல முழு கவனம் செலுத்தி படிக்க பாருங்க. மேலும் நீங்க விநாயக பெருமான சதுர்த்தி அன்னைக்கு வழிபட்டு வாங்க, எல்லா வினைகளும் தீரும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.